நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamilல நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ இந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசிக்கிட்டே நிறைய இருக்கும்.
இவங்களை மாதிரி யாரும் தைரியமா யோசிக்க முடியாது. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா மேச ராசி தாங்க. நீங்க எந்த வேலையும் மேச ராசிக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் மேச ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே பாருங்க அந்த மேஷத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியுடைய குணமே என்ன தெரியுமா? ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும். என்ன எல்லா விஷயத்திலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் அந்த மேஷத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பேச்சு. அப்ப உச்சக்கட்ட குரு உங்களுக்கு எப்படி உச்சக்கட்டத்தை கொடுக்க போகுது? இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். மேசராசியை பொறுத்தவரை உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதியா வர்றாருங்க. உங்களுடைய தந்தைக்கு காரகர் குரு. நீங்க உலகத்துல எப்படி மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உங்களுக்கு எப்படிப்பட்டது, நல்ல விஷயம் நடக்கும், எப்படி நல்லது நடக்காத, சுபகாரியம் எல்லாமே இந்த குரு பகவான் தாங்க. அடுத்து பாருங்க, 12ஆம் வீட்டு அதிபதியா குரு வர்றார். வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் மூலமாக வருமானம், தூக்கம், உங்களுடைய அயன சயன போகத்தை காட்டக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான் தாங்க. அப்படிப்பட்ட குரு எங்க இருக்கார்? 4ஆம் பாகவத்துல போய் நிக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கார். நல்லா தெரிஞ்சுக்கணும். மேசராசிக்கு கேந்திர யோகத்துல குரு, சரியாந்திர யோகம் பாத்துங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவானுடைய திசை வருதா, புத்தி வருதா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா இப்ப குரு கொடுக்க ரெடியா இருக்காரு, இதை எடுக்க நீங்க ரெடியா இருங்க. ஏன்னா 4ஆம் இடத்து குரு எங்கெல்லாம் பாக்குதோ அங்கே எல்லாமே உங்களுக்கு பலமாயிரும். ஏன்னா மேச ராசியை பொறுத்தவரை செவ்வாயுடைய தாக்கம் நீசமாயி ஒரு ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, மேச ராசியை பொறுத்தவரை பாருங்க, கொஞ்சம் யாருக்கு திசாபுத்தி சரியில்லையோ கேட்டாவே சொல்லிடுவாங்க. எப்படி கேட்டாவே சொல்லுவாங்க, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு பொருளாதார பிரச்சனை ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுவும் இப்ப ரீசெண்டா பாருங்க, ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த 2 மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆகஸ்டும் செப்டம்பரும் ரொம்ப கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா இந்த மேசம்தான். கடன், பகை, எதிரி, குடுக்கல் வாங்குறதுல ஒரு சிரமம், வேலை இல்லாம சில பேர் கஷ்டப்படுறது. ஏன்னா புதன் வந்து உடைய ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி இந்த ஜனவரி மாசம் வந்து ஒரு 2 மாசம் அவர் மறைஞ்சு போயிருந்தாருங்க. ஏதோ ஒரு வழக்குகளை கொண்டாந்து வச்சு விட்டாரு, ஏதோ சகோதர சகோதரிகளோட ஒரு மனவர்த்தத்தை கொண்டாந்து வச்சுட்டாரு, ஒரு பிரச்சனையை வச்சு விட்டாரு, ஒரு நிறைய கலகத்தை வச்சு விட்டாரு. நிறைய பேர் கேட்டு பாருங்க மேசராசியை பொறுத்தவரை ஆமாங்கிற வார்த்தை வராதுங்க. எழுத்து கணிதம், படிப்பு கல்வி, வேலையில, உத்தியோகத்துல, கடன் பிரச்சனையில, பகை பிரச்சனையில, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த பிரச்சனையில, திருமணத்தையே ஒரு சில பேருக்கு இப்ப ரீசெண்டா பாருங்க, இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி போகும்போது அங்கேயே ஒரு சிரமத்தை வச்சிருப்பார்.
ஏன்னா மேசராசி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு மெயினாக பாருங்க, மேசராசியில் பிறந்த எதில் இருப்பாங்க? நெருப்பு சார்ந்த துறை இருப்பாங்க, அடுத்து மருத்துவத்துறை இருப்பாங்க, அடுத்து யூனிஃபார்ம் போட்டு துறையில் இருப்பாங்க. ஏன்னா எல்லா கஷ்டமான வேலையெல்லாமே மேசராசி ஈஸியாக எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு இப்படி நடந்துச்சு. ஏன்னா Play Tamil நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேஷ ராசிங்க, அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்போ எல்லாமே இந்த நாலாம் இடத்து குரு என்ன பண்ண போறா தெரியுமா? உங்களுக்கு எடுத்தவன முதல் பலனை நான் ஸ்ட்ரெயிட் பாஸ் சொல்ல போனா உங்களுக்கு ஏதோ வீடு இடம் பூமி இந்த குரு பகவானை அதிசார உச்சமா பயிற்சி கண்டிப்பா வீடை வாங்க வைக்கும், இல்லை இடத்த வாங்க வைக்கும், இல்லை பூமியை வாங்க வைக்கும். உங்களுக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனை தான் சரியாகும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலனே. இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு, சொத்து ஏதாச்சும் வாங்குவீங்களா? வாங்க முடியும். உங்கள்கிட்ட பணமே இருக்காதுங்க, ஆனா கடன் வாங்கி வாங்குவீங்க. ஏன் நீங்க எப்படி சொல்றீங்க? என்ன காரணம்? குரு சுயசாரம் வாங்கி போறாரா? அவர் நேரா எங்கே பார்க்கறாரு? 8ஆம் இடத்தை பார்க்கறாரு, 5ஆம் பார்வை, அடுத்து 10ஆம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பத்து விரயஸ்தானத்தை பார்க்கறாரு. கண்டிப்பா இங்க உள்ள பிரச்சனையை சரி பண்ணி விடுவார். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஆடம்பர சொகுசு காரோ சொகுசு பங்களாவோ வாங்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. இதை எழுதியே வச்சுக்கோங்க. இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள மேசத்துக்கு சரியாந்திர நேரம். இது நீங்க எடுத்துக்கூடிய விதம் தான் இருக்குது. கடகத்துல இருக்காரு, உச்சத்துல இருக்காரு குரு. அவர் பார்க்குற இடம் கெட்ட விஷயம் வராது. மெயினா நீங்க நிறைய எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணீங்க, ஜனவரி மாசம் எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனீங்க, எத்தனை பேர் உடம்புல ஆப்ரேஷன் பண்ணி சிசனி ஆப்ரேஷன் பண்ணி எல்லாத்தையும் உடம்பு சார்ந்த பிரச்சனை மருத்துவ செலவு குறையுங்க. நிம்மதியா வாழ போறீங்க. இதான் குரு செய்வார். 4ஆம் இடத்துல குரு இருந்தா ஒழுக்கமா இருக்கணும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அந்த பொறுமையான குணத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பார். இப்போ கோபத்தை கொடுக்க மாட்டாருங்க குரு. ஏன்னா சனி பகவானை பார்த்துடுறாரு. எங்கேயாச்சும் நீங்க பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்கல்ல, ஏமாந்தீங்களா? ஏமாறல. ஏன்னா விரயசனி ஏமாத்திருக்கும் உங்களை. விரயசனி தொழிலையும் காசு பணத்திலையும் உங்களை ஒரு ஏமாற்றத்தை கொடுக்காம இருந்திருக்காரு. மார்ச் மாசம் வந்து எழுதி பாருங்க, நிறைய பேர் கேட்டு பாருங்க. மார்ச் மாசம் எனக்கு லாபத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, எனக்கு வேலை பறி போச்சியா அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இப்ப பாருங்க, வருமான லாபம் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏன்னா குரு லாபஸ்தான அதிபதியை குரு 9ஆம் பார்வையாக 12ஆம் பாவத்தை பார்ப்பதால் அங்கே லாபங்கள் நல்லா இருக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. பாத்துங்க. கமிஷன் வியாபாரம் பட்டே கிளப்புவீங்க. வேலை கிடைக்காத அனைவருமே வெளிநாட்டில் விடுறேன், எழுதிய வச்சு பாருங்க. வேலையில வெளிநாட்டில் உள்ளவங்க, வேலை பார்க்குறவங்க, வேலை உத்தியோகத்துல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வரும். நீங்க கவலையே படக்கூடாது. கவலைப்படாம வேணீங்க, ப்ரமோஷன் உங்க பக்கம் இருக்குது. இங்கேயும் வேலை பார்க்குறவங்க சொல்றேன், நல்ல வேலை உத்தியோகத்துல சரியாந்திர மாற்றம் இருக்கு மேசராசியை பொறுத்தவரை. ஏன் உங்க ஜாதகத்துல குருவும் சனியும் நல்லா இருக்க மட்டும் பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வாங்கி சரியாந்திர பலன் உங்களுக்கு யோகமா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு முதல் பலனை என்னமா சொல்லுவேன் மேசராசியை பொறுத்தவரை, கண்டிப்பா திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் இந்த குரு அதிசார உச்சமான பயிற்சியில கண்டிப்பா நடந்துரும். அதுவும் கல்யாணம் ஆனோன்னா குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. ஏன்னா குரு உச்சத்துல உட்காந்துருக்காரு. ஏன்னா அவர் 12ஆம் இடத்து, அதாவது 12ஆம் பாவம் தான் நம்முடைய படுக்கறை சுகத்தை பார்க்குறாரு. அப்ப நிறைய பேர் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே தடைகள் இருக்காது. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சனி பகவான் இப்ப குரு பார்ப்பதனால இப்ப ஜாதகத்துல குருவும் சனி எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கணும்.
பார்த்துக்கிட்டு இப்போ புதுசாக தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா விரையசனி ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டு இருக்கு. விரையசனி சரியாக பாதிப்பு இல்லைன்னா இப்போ ஆரம்பிச்சு பாருங்கள், தொழிலில் நீங்கள் பெரிய லெவலுக்கு வருவீங்க. டைமிங் பக்காவாக இருக்குது. அதனால தான் இது உங்கள் ஜாதகத்தை எடுத்து இந்த குரு அதிசார பயிற்சியெல்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா லாபமோ தொழிலோ உத்தியோகமோ எல்லாமே சூப்பராக இருக்கும். மெயினாக கமிஷன் வியாபாரம் நல்லாயிருக்கும், எலக்ட்ரிக்கல் நல்லாயிருக்கும், மருத்துவத்துறை நல்லாயிருக்கும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். நிறைய பேர் அரசியல்வாதிகளும் நிறைய பேர் சாதிக்க போகிறாங்க. மேசராசி இது எழுதியே கொடுத்துடலாம். அரசியல்வாதிக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவங்களாம் எழுதி பாருங்கள், ரிசல்ட் வரலாம் என்னன்னு கேளுங்க. அரசாங்க வேலை, மருத்துவ வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, நகைக்கடை வச்சுருக்கவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடிய நபர்கள், குடும்பத்தில் தங்கம் பொண்ணோ பொருளோ இதாங்க மேசத்துக்கு இப்போ கொடுக்க போகிறாரு. இப்போ நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் அஸ்வினில் பிறந்தவங்க எதுவுமே பயப்படாதீங்க. ஏன்னா எந்த வேலையும் கொடுத்தாலும் உங்கள்கிட்ட பார்க்கவே தேவையில்லை. எல்லா வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட சூப்பராக இருக்கும் பாருங்க. யாருக்குமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை, எல்லாமே பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விடாதீங்க, தன்மானத்தை விடாதீங்க. இப்போ ஒரு நல்ல விஷயம் உங்கள் பக்கம் தேடி வருது, சூப்பரான விஷயம். இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ தொழிலோ உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சூப்பரான நேரம் பார்த்துக்குங்க. எந்த ஒரு தடை வந்தாலும் நீங்கள் தடையில ஜெயிச்சிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல டைம் வேலை செய்து பார்த்துங்க. இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தி விட்டுரும். அடுத்து பரணியத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஒழுக்கமாக இருப்பீங்க. ஒழுக்கம்னா உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். ஆசை நிறைய இருக்கும், நிறைய விஷயத்தில் ஆசைப்படுவீங்க. குடும்பத்தை பற்றி, ஃபேமிலியை பற்றி எப்போதுமே சரி, தன்னுடைய குடும்பத்துக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் தாங்க. பரணியில் பிறந்தவங்க தரணி ஆள போகிறாங்க. இப்போ பாருங்க, இவங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ, ஏன்னா நிறைய பேர் வேலையில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா அந்த பரணி நட்சத்திரம். இப்போ கஷ்டம் வராதுங்க, செம்மையான லாபம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்போ மூவ் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இப்போ பரணத்தில் முடிவு பண்ணி பாருங்க, லாபம் வருமானம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழிலில் மிகப்பெரிய வெற்றி வரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பராக இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எது வந்தாலும் நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த காலகட்டம் அந்த உச்சமான குரு உங்களுக்கு சூரியனும் குருவும் நட்பு கிரகம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்குமே கெட்ட விஷயமே நடக்காது. வெளிநாடு யோகம் நல்லா இருக்குங்க. ஏன்னா நீங்கள் நீதி நேர்மையாக இருப்பீங்க. வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். திடீர் யோகம், லாட்ரி யோகம் உங்களுக்கு நிறைய பேருக்கு அடிச்சிரும் பார்த்துக்குங்க. வெளிநாட்டில் உள்ள ஏறுவாங்க. இந்த 3 நட்சத்திரம் பிறந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 பேருக்குமே லாட்ரி யோகம் பயங்கரமாக இருக்குது பார்த்துக்குங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மேசராசை பொறுத்தவரை மிகப்பெரிய உச்சமான யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.